லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
அண்ணே காது கிளியரமா அடிச்சுட்டாங்க.
அவங்க செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓவர் சவுண்டு கொடுத்த அரசு பஸ், ஹாரனை கலட்டி வீசிய அதிகாரிகள். கோவில்பட்டி பஸ் ஸ்டாண்டில் பரபரப்பு.
ஹலோ,
கோவில்பட்டியில் வாகனங்களில் ஏர் ஹாரன்களை அகற்றிய அதிகாரிகளிடம் அறப்பறை செய்த நபர்களால் கோவில்பட்டியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பஸ், லாரி, டேங்கர் உள்ளிட்ட கனரக வாகனங்கள், அதிக லோடுகள் ஏற்றிச் செல்லும் வாகனங்களில் அதிக ஒலி எழுப்பும் ஏர் ஹாரன்கள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த சத்தத்தினால் பைக், ஸ்கூட்டர் உள்ளிட்ட இரண்டு சக்கர வாகனங்களில் பயணம் செய்பவர்கள் விபத்துக்குள்ளாகி வரும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இதுபோன்ற அதிக ஒலியினால் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுவதால் வாகனங்களில் 75 டெசிபல் சத்தத்துக்கு மேல் ஒலி எழுப்பும் ஏர் ஹாரன்கள் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் பெரும்பாலான வாகனங்களில் அதிக ஒலி எழுப்பும் ஏர் ஹாரன்கள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அண்ணா பஸ் நிலையத்தில் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் இணை தலைமை சுற்றுச்சூழல் அதிகாரி ரவி, கோவில்பட்டி போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் செல்வகுமார் உள்ளிட்ட அதிகாரிகள் அதிரடியாக வாகனங்களை ஆய்வு செய்தனர். இதில் அதிக சத்தம் எழுப்பிய வண்ணம் வந்த அரசு பஸ்ஸை மடக்கி அதில் பயன்படுத்தப்பட்டு வந்த ஏர்ஹாரனை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். வாகனங்களில் ஏர்ஹாரனை அதிகாரிகள் பரிசோதனை செய்து பறிமுதல் செய்து கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த இளைஞர் ஒருவர் வாகனத்தில் அதிக ஒலி வந்து கொண்டிருப்பதாகவும் வட்டார போக்குவரத்து அலுவலரிடம் புகார் செய்ய வேண்டும் என்று அவரிடமே சென்று கூறினார். அதனை கேட்ட அவர் அதை கண்டுபிடிக்கத்தான் ஒலி எழுப்பிக் கொண்டிருப்பதாக தெரிவித்தார். அதே போன்று அந்த வழியாக வந்த இருவர் ஏர் ஹாரன்களை அகற்ற வேண்டும் எனவும் ஏன் அகற்ற வேண்டும் எனவும் விளக்கம் கொடுத்தனர். அதில் ஒருவர் ஏர் ஹாரன்களை மட்டுமல்ல, இரவு நேரங்களில் அதிக ஒளி தரும் விளக்குகளை பெரும்பாலான வாகனங்களில் பொருத்தியிருப்பதால் விபத்து ஏற்படுவதாகவும் கூறினார். இப்படி அதிகாரிகள் ஒரு பக்கம் ஏர் ஹாரன்களை கலட்டி கொண்டிருக்க, மறுபுறம் சிலர் செய்த அலப்பறைகள் மக்கள் பார்வைக்கு சுவாரஸ்யமாக தெரிந்தது.
என்னுடைய கோரிக்கை சார், ஹார்ன் அடிக்கிறது ஒரு பக்கம், லைட் வந்து தேவையில்லாத லைட் எல்லாம் போட்டுட்டு அடுத்த வண்டி விட்டு இடைஞ்சல் பண்ணுறானுங்க. நடந்த ரோனுக்கு வெளி தெரியாம ஆட்டோமேட்டிக் அவனை போய் உள்ள விடக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. ஸோ அந்த லைட்ஸ் எல்லாம் நீங்கள் இது பண்ணுற மாதிரி எடுக்கணும். நான் sir driver, I'm telling you, நான் வந்து ரிட்டையர்ட் டிரைவர். எனக்கு என்னென்ன ட்ரபிள் இது பண்ணியிருக்கணும் அதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்கிறேன், அவ்வளோதான்.
சரி சார், நீங்கள் சொல்லுங்க.
அவர் சொன்ன மாதிரி தான் அது. அதாவது டிரைவர் பஸ்ஸில் வரணும். பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வரும்போது அதிகமான ஹார்ன் அடிக்கக்கூடாது. ஹார்ன்.
ஏன்னா மக்கள் நடந்து வருவாங்க, பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே நடந்து வந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்கள சரியாக போகிறதுக்கு பஸ் வரணும். அந்த பஸ் வரும்போது ஓவர் ஹார்ன் அடித்தால் நான் என் வீட்டம்மா சின்ன பிள்ளைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த பிள்ளைகள் ஓடும், ஓடி விழும், ஓடி கீழே விழும். இதுக்கு பிரச்சனை அதிகமாக நடக்குது. இந்த ஹார்ன் அடிக்கிறது பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்து ஹார்ன் அடிக்கிறதே வரக்கூடாது. ஹார்ன் வரக்கூடாது.
எந்த டிரைவர்ஸாக இருந்தாலும் சார், எந்த டிரைவராக இருந்தாலும் வண்டி நிற்கும் போது ஹெட்லைட் ஆஃப் பண்ணி வைக்கணும், அட்லீஸ்ட் டிம் பண்ணியாக வைக்கணும்.
அருமைகள்
இவன் ஃபுல்லாக 5 லைட் தூக்கி வச்சுட்டு நடக்கிறான், வழி நடக்கணும் வழி தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் ஏன் ஆர்டிஓ ஆஃபீஸில் கேட்கும்போது கரெக்டாக சொல்கிறான். இங்கே வெளியே வந்தோன்னு ஃபாலோ பண்ணுறது கிடையாது.
ஆட்டோஸில் கரெக்டாக நடந்துருது, கையெழுத்து போட்டு உடனே முடிஞ்சு போச்சு. ரைட், ஓகே.
இப்போ நிப்பாட்டி ஆளே ஏற்றுறாங்கன்னா லைட் டிம் பண்ணி வைக்கணும், இல்லை அட்லீஸ்ட் ஆஃப் பண்ணாட்டில் டிம் பண்ணி வைக்கணும். 5 லைட்டை போட்டு வச்சாருன்னா அடுத்த இடைஞ்சலா இருக்கும் இல்லையா?
பஸ்ஸில் ஹார்னே அடிக்கக்கூடாது.
Not only bus stand sir, மக்கள் நெருக்கமான இடத்துல இப்போ இந்த மாதிரி ஹாரன் எல்லாம் அவாய்ட் பண்ணணும்.
இன்றைய கோவில்பட்டி பேருந்து நிலையத்தில் அளவுக்கு அதிகமான சத்தம் எழுப்பக்கூடிய ஏர்ஹாரன் சோதனை நடைபெற்றது. இதில் வந்து தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரிய பொறியாளர்கள் மற்றும் போக்குவரத்து துறையில் வட்டார போக்குவரத்து அலுவலர் மற்றும் மோட்டார் வாகன ஆய்வாளர், காவல்துறையினர் மற்றும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக கிளை மேலாளர் மற்றும் அவங்களோட மெக்கானிக் ஆகியோர் நாங்கள் வந்து கலந்து கொண்ட அந்த குழுவில் இன்றைக்கி வந்து 45 வாகனங்கள் சோதனை செய்யப்பட்டது. அதில் 15 வாகனங்களுக்கு அதிக சத்தம் எழுப்பியதற்காகவும் அந்த ஏர்ஹாரன் கருவி பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் அபராதம் விதிக்கப்பட்டது. ஆகவே வாகன உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், அதிக சத்தம் எழுப்பக்கூடிய ஹாரன்கள் பொருத்தி வாகனத்தை இயக்கக்கூடாது. அது மோட்டார் வாகன சட்டப்படி தவறாகும். ஆகவே அவ்வாறு எழுப்பக்கூடிய ஏர்ஹாரன் இருந்தால் தாங்களே நீக்கிக் கொள்ளலாம். அவ்வாறு நீக்கப்படாவிட்டால் இதுபோல சோதனைகள் தொடர்ந்து நடைபெற்று அபராதம் விதிக்கப்படும். Highest standard.
இந்த ஒலி அளவு ஆய்வுக்கு வந்து நாய்ஸ் லெவல் மீட்டர்ஸும் ஒலி அளவு அளவீடு செய்யும் கருவி மூலமாக ஆய்வு செஞ்சோம். பொதுவாக வந்து ஃபஸ்ட்டில் வந்து எந்த ஏர் ஹாரன் எந்த ஹாரனும் இல்லாமல் பேக்ரவுண்ட் நாய்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டோம். அது இல்லாமல் ஒவ்வொரு வாகனத்தையும் தனித்தனியாக வந்து ஒலி எழுப்ப சொல்லி அளவீடு செஞ்சோம். பொதுவாக ஒரு 100 105 அந்த ரேஞ்சில் உள்ள வாகனங்களுக்கு அபராதமோ அல்லது வார்னிங்கோ அல்லது சீஸ் பண்ணி அந்த ஒலி எழுப்பும் அந்த பகுதியை வந்து எடுத்து ரிமூவ் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி ஆய்வு வந்து அடிக்கடி மேற்கொள்வோம். இது பொதுமக்களிடமிருந்து வரக்கூடிய புகார்களின் அடிப்படையில் அடிக்கடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது இல்லாமல் ஆர்டிஓ சார் வந்து ஆட்டோமொபைல் செக்ஷன் படி ஒலி அளவு அளவிடும் அந்த செக்ஷன் படி ஃப்ரீக்வெண்ட்டாக செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நாங்கள் கம்பைனாக வந்து அப்பப்போ செஞ்சுக்கிட்டு இருப்போம். பொதுமக்கள் இது குறித்து புகார் இருந்தாலும் தெரிவிக்கலாம். கண்டிப்பாக வந்து அதுக்கு உண்டான ஆக்ஷன் எடுக்கப்படும்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.